வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்குறீங்க நான் அந்த கோர்ஸ் பண்ணலாமா அந்த கோர்ஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்ம படித்ததுக்கான சூட்டபிளான அந்த டொமைனில் ஏதாவது ஒரு வேலையில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு நம்ம பேரலாக பார்ட் டைமில் நமக்கு டைம் கிடைக்கும் போது வீக்லி கிளாஸஸ் இல்லை ஆன்லைன் கிளாஸஸ் அப்படியே தான் நம்ம பண்ணலாம். சும்மா நம்ம டிகிரி முடிச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டு இந்த கோர்ஸ் பண்ணிவிட்டு அந்த கோர்ஸ் பண்ணிவிட்டு மேலே மேலே ஸ்பெண்ட் பண்ணுற எதுக்காகன்னு எனக்கு தெரியல. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிடெக் முடிச்சுட்டு டிசைன் கோர்ஸ் பண்ணுவாங்க, போயிட்டு வேறு ஏதோ சாஃப்ட்வேர் கோர்ஸ் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் ஃப்ரெஷர்ஸ் கேட்குறாங்க, சாப் பண்ணலாமா, எஸ்ஏபி கோர்ஸ் பண்ணலாமா, ஏதாவது இஆர்பி கோர்ஸ் பண்ணலாமான்ட்டு. இஆர்பி கோர்ஸ்லாம் நீங்கள் எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்களோ அங்கே என்ன இஆர்பி பயன்படுத்துகிறாங்களோ, எஸ்ஏபியோ இல்லை வேறு ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் இஆர்பி ஏதாவது பண்ணால் கூட அதில் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கற்றுக்கிட்டு அதே கம்பெனிலே நீங்கள் அந்த இஆர்பி பற்றி நல்லாவே கற்றுக்க முடியும். வேறு கம்பெனிக்கு போகும்போது அங்கே வேறு இஆர்பி இருக்குன்னா கூட அங்கே அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. இல்லை வந்து எஸ்ஏபியில் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் இருக்கும்போது அவங்களே வந்து எஸ்ஏபியில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்படிலாம் இருக்குது. அதனால் you try to ensure that you are getting placed as soon as possible. அதை நீங்கள் ட்ரை பண்ணாமல் இந்த கோர்ஸ் அந்த கோர்ஸ் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இன்னும் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் போகிறது. இதை பற்றி நிறைய முன்னாடி பேசியிருக்கிறோம். கவர்மெண்ட் ஜாப் போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. 3 மாதம் 4 மாதம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து முழுக்க முழுக்க 4 மாதம் 5 மாதம் அதே சிந்தனையாக இருந்து அதுக்கான அந்த கோர்ஸ் வந்து மெட்டீரியல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு கொஷின் பேப்பர்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் அழகாக கவர்மெண்ட் ஜாப்பில் போயிட முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வந்து ஏதோ நம்ம கோர்ஸ் முடிச்சுட்டோம் சும்மா அப்ளை பண்ணி வைக்கலான்ட்டு எஸ்எஸ்சி அப்ளை பண்ணுவீங்க, டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணுவீங்க, வேறு என்னென்ன ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் என்னென்ன வருதோ எல்லாமே அப்ளை பண்ணி வைக்க வேண்டியது. பட் எதுக்குமே ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது. பேருக்கு ஒரு கோச்சிங் கிளாஸ்க்கும் போக வேண்டியது. வீட்டிலேருந்து பணம் வாங்கி கோச்சிங் கிளாஸ் கட்டிட்டு ஹாஃப் டே ஃபுல் டே கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அப்படி சுற்றி வர்றது. இப்படியே வந்து 2 வருஷம் 3 வருஷம் வந்து தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து எந்த ஜாப்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டில் போய் வேலை கேட்கறது, எங்கேயுமே கிடைக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஸ்விக்கி ஜொமாட்டோவில் மார்க்கெட்டிங்கில் கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் இப்படி இப்படின்னு வேலை செய்யறது. இப்படி நிறைய பேர் அவங்க ப்ரொஃபைல்ஸ் போட்டு குழப்பிக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஜாப் கோர்ஸ் முடிச்சது, எந்த கோர்ஸ் முடித்தாலும் சரி, பிகாம் இருந்தாலும் சரி, பிபிஏ, பிகாம், பிஎஸ்சி எது படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். இல்லை எனி டிகிரின்னு சொல்லிட்டு சில இடங்களில் எடுப்பாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா அங்கே ஜாயின் பண்ணிடலாம். அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வேறு எங்கே வேறு எந்த இடத்துக்கு போகணும், உங்களுக்கு இந்த கோர்ஸில் இந்த சாஃப்ட்வேரில் போகணும் அப்படி இப்படின்னு உங்களுக்கு ஏதாவது நினச்சிங்கன்னா அது ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது ஒன்று படிங்க. படித்து முடிச்சுட்டு டிகிரியை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் பேரலாக இதெல்லாம் பண்ணுறது வந்து மேலே மேலே டைம் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது இன்னொரு பக்கம், பேரண்ட்ஸோட பணம், இன்னொரு பக்கம் உங்களோட டைம். உங்கள் பணம் நீங்கள் திரும்பி சம்பாதிச்சிக்கலாம்னு வச்சிங்கன்னா கூட டைமை எப்படி சம்பாதிக்க முடியும்? முடிஞ்ச 2 வருஷம் 3 வருஷம் முடிஞ்சது தான். You cannot get it back. So இந்த விஷயங்களை நீங்கள் அடிப்படையாக ஞாபகம் வச்சுக்கணும். நான் முன்னாடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஒரு யூஜியோ பிஜியோ முடிச்சிங்கன்னா அது ரிலேட்டட் டொமைனில் நீங்கள் மேக்ஸிமம் வித்தின் 6 months, அந்த 6 months ரொம்ப அதிகபட்ச டைம். ஒன்று கேம்பஸில் போயிடணும், இல்லை அடுத்த 2 மாதம் நீங்கள் போயிடணும். ரொம்ப அதிகபட்சம் 6 months. 6 monthsக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஜாபில் போயிட்டு உட்காந்துடணும். நீங்கள் இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து டீக்ரேட் ஆகிட்டே இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எங்கே போனாலும் இவ்வளோ வருஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது தான் முதல் கேள்வியாக இருக்கும். திரும்ப திரும்ப இந்த கேள்வி எங்கே போனாலும் வரும்போது உங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அப்போ உங்கள் மேலேயே உங்களுக்கு கோவம் வரும். இப்போ இது வந்து வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் கேட்பாங்க, எங்கே போனால் அங்கே போனால் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ எங்கேயும் போகாமல் உட்காந்துருக்கேன்னு கேட்பாங்க.
இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லணும், சொசைட்டியை ஃபேஸ் பண்ணணும். இது எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு முதல்லயே நீங்கள் கோர்ஸ் முடிச்சதுமே எங்கேயாவது போயிடுங்க. அப்படி இல்லை 2-3 இயர்ஸ் வேஸ்ட் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன தான் பண்ணுறதுன்னா கிடைக்கிற ஜாப் போயிடுங்க. அதுதான் இப்போ பண்ண முடியும். ஏன்னா 2-3 இயர்ஸில் நீங்கள் நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக உங்கள் கையில் கொஞ்சம் ஏதாவது ஒரு இப்போ மந்த்லி ஏர்னிங்னு வரும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு வீட்லேயும் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நீங்கள் வந்து ஒரு ஜாப் போகிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்கும், உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஜாப்பில் ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்கிறீங்கன்ற ஒரு சின்ன ஒரு கான்ஃபிடன்ஸாவது இருக்கும். பேரலாகவே நீங்கள் அது கூடவே நீங்கள் நினைக்கிற கோர்ஸ் நீங்கள் பேரலாக பண்ணிக்கிட்டு நீங்கள் எந்த டொமைனில் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கிடைக்கும் போது பட்டுன்னு சுவிட்ச் ஓவர் ஆகிடுங்க. இப்படி தான் பண்ணுமே தவிர டைம் வேஸ்ட் பண்ணுறது ஏற்றுக்க முடியாத விஷயம். இன்றைக்கி இளைஞர்கள் நிறைய பேர் வந்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. காலேஜ் முடிச்சு நாங்கள் வந்து வேலை தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். இப்போ அப்படி கிடையாது. உங்களுக்கு தேவையான எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துட்றாங்க வீட்டில். அதனால் நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்குறோம். அந்த நினைப்புலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து நீங்கள் சம்பாரித்து உங்களோட பணத்துலேருந்து உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் சீக்கிரமாக ஒரு நல்ல ஜாபில் பிளேஸ் ஆகிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எடுங்க. Wish you all the best.